இருந்தது. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு சீமானுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது என்று அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளராக இருக்கின்ற புகழேந்தி தெரிவித்திருக்கின்றார். அண்ணா நினைவு நாளையொட்டி ஈரோடு பெரியார் அண்ணா நினைவகத்தில் புகழேந்தி திங்கட்கிழமை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: வன்முறையை தூண்டும் வகையில் சீமான் பேசுவதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையகத்தில் புகார் அளித்துள்ளேன். அதன் மீது தேர்தல் ஆணையகம் விரைவில் விசாரணை நடத்தும் என எதிர்பார்க்கின்றேன். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் சீமானுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தான் அவர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வன்முறையை தூண்டும் வகையில் பேசி வருகின்றார். சீமானை தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் ஆதரிக்காது. பாஜகவும் சீமானை ஆதரிக்கவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜி, முனுசாமி ஆகியோர் சீமான் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். எடப்பாடி கே பழனிசாமிக்கு பெரியார் குறித்து எதுவும் தெரியாது. அதனால் அவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என நினைக்கின்றேன். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றோர் கருத்து தெரிவிக்க அச்சப்படுகின்றனர். எடப்பாடி கே பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றோர் கருத்து தெரிவிக்க தில்லியிலிருந்து அனுமதி பெற வேண்டும். இரட்டை இலை சின்னம் குறித்த வழக்கில் நீதிமன்றம் வரும் 6ஆம் தேதி தீர்ப்பு வழங்குகின்றது. இரட்டை இலை சின்னம் நிச்சயம் முடக்கப்படும். வைப்பு தொகை பெற முடியாது என்ற அச்சத்தால் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் தான் நடிகர் விஜயின் பலம் குறித்து முடிவு செய்யும். தேர்தல் காரணமாக சீமான் பேச்சுக்கு அதிமுக, திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் எதிர்வினையாற்ற முடியாத நிலையில் உள்ளனர். திராவிட இயக்கம் தமிழக முதல்வர் பின்னால் பலமாக நிற்கின்றது. பெரியார் குறித்த சீமான் விமர்சனத்திற்கு முதல்வர் பதில் சொல்ல வேண்டும். சீமானை கைது செய்ய வேண்டும். இதனை செய்யவில்லை என்றால் திராவிட இயக்கங்கள் பெரியாரை தலைவர் என்று சொல்ல முடியாது. திரைமறைவில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.